மக்காச்சோள மாவு வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மொறு மொறுன்னு ஒரு தோசை, ரவா தோசை மாதிரியே பண்ண போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் மக்காச்சோள மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1/4 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஜீரகம் வந்து 1 ஸ்பூன், பச்சை மிளகா 2 பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதையும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்து ரவா தோசைக்கு கரைக்கிறது மாதிரி கரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம நிறைய தண்ணி ஊற்றி நல்லா ரவா தோசைக்கு கரைக்கிறது மாதிரி கரைக்க போகிறோம். நான் கரைச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு எந்த பதத்தில் இருக்கணும்னு காட்டுறேன். இந்த மாவு வந்து நம்ம அரை மணி நேரம் வச்சுட்டு தான் தோசை வந்து ஊற்றணும். மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அரை மணி நேரம் அப்படியே வச்சுருவோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், மாவு எப்படி தண்ணியாக இருக்கணும்னு. இதே அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அது சூடானோடனே ரவா தோசை ஊற்றுறது மாதிரியே மாவு வந்து ஊற்றணும். தோசை வந்து ஊற்றிட்டு கரையில் வந்து 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விட்றேன். இந்த தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். சைட்லலாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்றது உங்களுக்கே தெரியும். அப்படி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது தோசையை வந்து எடுத்துட வேண்டியதான். இந்த தோசை வந்து திருப்பி போடணும்னு வேண்டாம். நான் உங்களுக்கு வந்து அந்த சைடு காட்டுறதுக்காக திருப்பி போட்டு காட்டுறேன். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைக்கணும். அப்போ தான் தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த தோசை வந்து சுட சுட சாப்பிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு அந்த தோசையை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு தெரியும். இந்த தோசை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. முந்தின நாளே மாவுலாம் அரைச்சி வைக்கணும்னு வேண்டாம். காலையில் வந்து மாவை கலக்கி வச்சுட்டு அரை மணி நேரம் வச்சு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.